அனைவருக்கும் வணக்கம். இன்று 26/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, காலை 5 மணி முதல் மதியம் 3 மணி வரை நேரடியாக மார்க்கெட்டுக்கு போனால் எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக ஏலத்தில் வாங்கிக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போது விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 250 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 250 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போகுதுங்க. அவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 700 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 800 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 1000 ரூபாயிலேருந்து 1400 ரூபா வரைக்கும் போகுதுங்க. புது வெங்காயமாக இருந்தால் 800 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸு குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 350லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 7 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 10 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 5 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 12 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. பூசணிக்காய் 50 கிலோ கொண்ட பை அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க. குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 20 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணி 50 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 250லேருந்து அதிகபட்சம் 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கை, செடி முருங்கை ஒரு கிலோ 140லேருந்து 150 வரைக்கும், மரம் முருங்கை ஒரு கிலோ 120க்கும், கரும்பு முருங்கை 100க்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500லேருந்து அதிகபட்சம் 600க்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 40 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை அதிகபட்சம் 500க்கும் குறைஞ்சபட்சம் 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட கத்திரிக்காய் குறைஞ்சபட்சம் 250லேருந்து அதிகபட்சம் 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500க்கும் அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் சைஸை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 35 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கிலோவுக்கு 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கும் செகண்ட் குவாலிட்டி 120க்கும் பல்லு பூண்டு 80லேருந்து 110 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்சம் 450 வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் 300 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ அதிகபட்சம் 60க்கும் குறைஞ்சபட்சம் 30 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட காலிஃப்ளவர் குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளி 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100லேருந்து அதிகபட்சம் 130 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ கோவக்காய் 25 கிலோ கொண்ட கோவக்காய் அதிகபட்சமாக 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. கிலோவுக்கு 20 ரூபாய்க்கு போகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ கொய்யா அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய், ஒரு கிலோ மாங்காய் குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து சப்போட்டா, ஒரு கிலோ சப்போட்டா ஹோல்சேல் ரேட் குறைஞ்சபட்சம் 20லேருந்து அதிகபட்சம் 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 250 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.